Hi hello
நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னா, வேளாண்மை சார்ந்த மரங்களான கடவுள்களுக்கும் பிடிச்ச மரம்னு சொல்லக்கூடிய மூன்று மரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன மரம்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அரச மரம், வேப்ப மரம், அப்புறம் வந்து துளசி செடி. மூணுமே வந்து கடவுளுக்கு பிடிச்ச மரமாகவும் கருதப்படுகிறது. அதாவது அரச மரம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, பிரம்மாவுக்கு பிடிச்ச அம்சத்தில் இம்மரமும் ஒன்றுன்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து வழிபடுவாங்க மரத்தை. இது வந்து இந்த மரத்தோட அதிர்வுகள் வந்து சாத்வீக குணம். தீபம் ஏற்றவும் நமக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மரத்துக்கடியில் தீபம் ஏற்றவும் பயன்படுத்தலாம். துளசி வந்து எதுக்குன்னா விஷ்ணுவின் அம்சம். இன்னொரு பெயர் வந்து பிருந்தா. தெய்வீக சாத்வீக குணம் கொண்ட அதிர்வுகள் கொண்ட பல நோய்களை தீர்க்கும் இது. இது வந்து அரச மரம், இது வந்து துளசி செடி. அது போக வேப்ப மரமும் நம்ம வச்சுருக்கோம். வேப்ப மரம் உங்களுக்கே தெரியும் எப்படின்னு, எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக், நல்ல மருத்துவ குணமாகவும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப். அது போக நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான வேளாண்மை சார்ந்த தகவல்களை பார்க்கலாம். இந்த மூணும் ரொம்ப ஆன்மீகம்.